ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுத்தா தான் நீங்க அத்தான், இல்லைன்னா அவன் செத்தான்.
ம் ஆ
கேட்ட உடனே Cheque போட்டு கொடுத்தா இவர் தான் எங்க ஹஸ்பண்ட், இல்லைன்னா அவர் சஸ்பெண்ட். இருந்த எல்லா கோழியும் செத்து போச்சு. சோகமா உக்காந்துருந்தேன். ஐடியா கொடுத்த மூணு சொந்தக்காரனை வந்து உக்காந்தான். என்னடா அப்படின்னு, கோழி பண்ணை வச்சு லாஸ் ஆயிட்டியே, இன்னும் எங்ககிட்ட ஐடியா இருக்கு அப்படின்னா. இன்னும் ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டேன். எங்ககிட்ட ஐடியா இருக்கு, உங்ககிட்ட சாவறதுக்கு கோழி இல்லையாடான்னா.
ம்
பொண்ணுங்க லவ் பண்ணும். ஏன் தெரியுமா? எப்படியும் பெத்தவங்க இருக்காங்க, நம்ம லவ்வை பிரிச்சு வச்சிருப்பான்ற நம்பிக்கையில பொண்ணுங்க லவ் பண்ணும்.
ம்
எங்க பசங்க லவ் பண்ணுவான். எப்படி என் ஃப்ரெண்டு இருக்கான், நம்ம லவ்வை சேர்த்து வச்சிருவான்ற நம்பிக்கையில எங்க பசங்க லவ் பண்ணுவான். பரவாயில்ல. காதல்ல தோத்துட்டா நீ தாடி மட்டும் தான் வளர்க்கணும். அவனை கல்யாணம் பண்ண குடும்பம் புள்ள பொண்டாட்டி நீ எல்லாத்தையுமே வளர்க்குறதா இருக்கும். அதனால இந்த படிக்கிற வயசுல படிப்பு தான் முக்கியம். அப்பா அம்மாவா பார்த்து ஆப்பு ரெடி பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அதை பண்ணிக்கலான்ற நிலைமைக்கு வந்துடணும் நம்ம. ஏன்?
வேணா தாடியை வளர்த்துக்க.
ஆமா சார், உங்களுக்கு தமிழ் மொழி தெரியலாம், இங்கிலீஷ் தெரியலாம், ஆங்கிலம் தெரியலாம், ஏன்னா இந்தி மொழி கூட நீங்க கற்று வைத்திருக்கலாம். எத்தனை மொழி வேணா தெரியலாம். ஆனா பணத்துக்கு தெரிந்த ஒரே மொழி என்ன தெரியுமா? இன்று நீ என்னை காப்பாற்றினால் நாளை நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று பணம் மட்டும்தான் சார் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். கஷ்டம் என்ற நேரத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தது ஊரெல்லாம்.
ம்
கொரோனா வந்தது, நம்ம மாசா துரிஞ்ச நாமெல்லாம் மாஸ்க் போட்டு திரிஞ்சிருந்தோம், கரெக்டா? அப்போ மாஸ்க் போட்டு சுத்த வச்ச கொரோனா காலத்துல நிறைய பேர் இறந்தாங்க. நீங்கெல்லாம் நினைக்கலாம் கொரோனா வந்து செத்தாங்கன்னு. கொரோனாவுக்கு சிகிச்சைக்கு பலனின்றி அவங்க எல்லாம் சாகல, சிகிச்சைக்கு பணமின்றி செத்தவங்க தான் அதிகம். பணம் இருந்தால் உங்க உயிரை நீங்க காப்பாத்திக்கலாம், அதுதான் யதார்த்தமான உண்மை. அதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து சொந்தக்காரன்லாம் எப்படி தெரியுமா சார், எனக்கு ஒரு பங்காளி இருக்கான் சார், அவன மாதிரி ஒரு உயர்ந்த எண்ணத்தோட இருக்கிற பங்காளி யாருமே இல்லை சார்.
ம்
நான் முத முதல்ல போயிட்டு ஒரு தொலைக்காட்சியில காமெடி நிகழ்ச்சியில பேசி ஒரு கார் வாங்கினேன் சார். வாங்கின உடனே சந்தோஷப்பட்டான் சார் என் பங்காளி. எங்க அண்ணனாவது ஒருத்தன் போட்டு தரணும்னு நினைச்சான், ஆனா என் பங்காளி சந்தோஷப்பட்டான். ஆஹா அருமையா கார் வாங்கியிருக்கிறேன்னு. வேற ஏதாவது தொழில் செய் மாப்பிள, யாராவது தொழில் செய்ய மாப்பிள நீ கூட இருந்து என் மச்சான் சொன்னான். என் மச்சானும் பங்காளியும் ஒன்னா சேர்ந்து கோழி பண்ண வீடான்னு எனக்கு ஐடியா கொடுத்தாங்க சார். நானும் செலவு பண்ணி ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி பிராய்லர் கோழி பண்ண ஒன்று வச்சேன் சார்.
சரி.
என் பங்காளி வந்தான், கோழி பண்ண தானே வச்ச, ரைட், என்கிட்ட ஐடியா கேளுன்னா. என்ன ஐடியா சொல்லு பங்காளின்னு கேட்டேன். உடனே என்ன மேல கூரை போட்டிருக்கேன்னு கேட்டான். நான் கூரை கொட்டா தான் போட்டிருக்கேன். அறிவில்ல, கூரை கொட்டா போடுறேன், அதெல்லாம் எடுத்துட்டு ஆஸ்பெட்டாஸ் ஓடு போடுன்னா. சரி பங்காளி சொல்றேன்னு ஆஸ்பெட்டாஸ் ஓடு போட்டேன் சார்.
ஓ
வாங்கி வச்ச ஆயிரம் கோழியில நானூறு கோழி காலி, ஹீட்டு தாங்காம செத்து போச்சு.
ம்
மறுநாள் என் மச்சான் வந்தான், மாப்பிள என்ன நீ கோழி பண்ண வச்சுட்டு கீழே என்ன தர போட்டிருக்கேன்னா, நான் சிமெண்ட் தர போட்டிருக்கேன். சிமெண்ட் தரையா போடுவ கோழி பண்ணைக்கு போய் தேங்காய் மஞ்சள்லாம் போட்டு மணல் கொட்டி வை அப்படின்னு சொன்னான். அவன் பேச்சு கேட்டு அந்த மஞ்சள்லாம் போட்டி வச்சேன். இருந்த நானூறு கோழியில இன்னொரு இருநூறு கோழி காலி. மூணாவதா என் பெரிய பையன் வந்தான். அவன் வந்து கோழி பண்ணைக்கு ஓடு மாத்தின, கீழே தரைய மாத்தின, என்ன தீவனம் வைக்கிறேன்னா, நான் ஒரு இந்த தீவனம் வைக்கிறேன்னு சொன்னேன். அது வேணாம், வேற தீவனம் வைக்கிறேன்னா. இருந்த எல்லா கோழியும் செத்து போச்சு. சோகமா உக்காந்துருந்தேன். ஐடியா கொடுத்த மூணு சொந்தக்காரனை வந்து உக்காந்தான்.
என்னடா அப்படின்னு, கோழி பண்ணை வச்சு லாஸ் ஆயிட்டியே, இன்னும் எங்ககிட்ட ஐடியா இருக்கு அப்படின்னா. இன்னும் ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டேன். எங்ககிட்ட ஐடியா இருக்கு, உங்ககிட்ட சாவறதுக்கு கோழி இல்லையாடான்னா.
ம்
யோசிச்சு பாத்தீங்களா? நாம நல்லா இருந்தா அவனுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு தான் சார் யதார்த்தமான உண்மை. ஒன்னா ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுத்தா தான் நீங்க அத்தான், இல்லைன்னா அவன் செத்தான்.
ம் ஆ
கேட்ட உடனே Cheque போட்டு கொடுத்தா இவர் தான் எங்க ஹஸ்பண்ட், இல்லைன்னா அவர் சஸ்பெண்டு.
ஆ
ஆமா, காலேஜ் படிக்கிறப்ப பாத்தீங்கன்னா எங்க பசங்க ஜாலியா இருப்பான். உண்மையிலேயே சொல்றேன், வாழ்க்கையில ஒரு மனிதன் சந்தோஷமா இருந்து அனுபவிக்க வேண்டிய பருவம்னா எது தெரியுமா? அது நீ படிக்கிற இந்த கல்லூரி பருவத்துல மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் செல்லங்களா. அதனால இந்த பருவத்துல ரொம்ப ஜாலியா இருந்துருங்க. ஏன்னா இந்த பசங்க லவ் பண்றான், அப்படி பண்றான், அப்படி பண்றான்னு எல்லாம் பெரும்பாலும் பேசுவாங்க. காதல்ல தோத்துட்டான்னு வச்சுங்களேன், காதல்ல தோத்துட்டான்னா என்ன பண்ணுவான்? எப்படியும் அந்த காதல்ல தோக்கும் போது ஒரு ஐடியாவோட தான் பசங்களும் லவ் பண்ணுவாங்க, பொண்ணுங்க லவ் பண்ணுவாங்க. பொண்ணுங்க லவ் பண்ணும். ஏன் தெரியுமா? எப்படியும் பெத்தவங்க இருக்காங்க, நம்ம லவ்வை பிரிச்சு வச்சிருப்பான்ற நம்பிக்கையில பொண்ணுங்க லவ் பண்ணும்.
ம்
எங்க பசங்க லவ் பண்ணுவான். எப்படி என் ஃப்ரெண்டு இருக்கான், நம்ம லவ்வை சேர்த்து வச்சிருவான்ற நம்பிக்கையில எங்க பசங்க லவ் பண்ணுவான். பரவாயில்ல. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு சார், என்ன தெரியுமா? காதல்ல தோத்துட்டா நீ தாடி மட்டும் தான் வளர்க்கணும். அவனை கல்யாணம் பண்ண குடும்பம், புள்ள, பொண்டாட்டி, நீ எல்லாத்தையுமே வளர்க்குறதா இருக்கும். அதனால இந்த படிக்கிற வயசுல படிப்பு தான் முக்கியம். அப்பா அம்மாவா பார்த்து ஆப்பு ரெடி பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அதை பண்ணிக்கலான்ற நிலைமைக்கு வந்துடணும் நம்ம. ஏன்?
வேணா தாடியை வளர்த்துக்க.
ஆமா சார், நல்லா பாருங்க. இன்னைக்கு பணம் இல்லை அப்படின்னு சொன்னா உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க, விருந்தாளிகள் கூட மதிக்க மாட்டாங்க.
ம்
சார், நீங்க பெரிய பணக்காரனா இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், சொந்த பந்தம்லாம் சந்திக்கிற இடம்னா எங்க சார் சந்திப்பாங்க? பெரும்பாலும்
சொந்த பந்தம் கல்யாணம்
உறவுகள். இந்த அம்மா அம்மா சொல்றாங்கல்ல, உறவுகள் பாசம் உயிர் மாதிரி உயிர் மாதிரி சொல்றாங்கல்ல. இந்த சொந்த பந்தம்லாம் சந்திக்கிற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண வீடு, ஒரு காது குத்து வீடு, ஒரு நல்ல விசேஷம் நடக்கிற இடத்துல சந்திப்பாங்க.
சந்திப்பாங்க.
அங்க சந்திக்கிற இடத்துல கூட உங்கள் கௌரவம், காதில் எவ்வளவு நகை இருக்கிறது, கழுத்தில் எவ்வளவு நகை இருக்கிறது, கையில் எத்தனை பவுன் இருக்கிறது என்று உயிரில்ல உயிரோடு இருக்குகிற உறவுகள் கூட உயிரில்லாத பணத்தை வைத்து தான் உங்களை மதிக்கிறது என்று சொன்னால் அந்த சொத்து பத்தை சேர்த்து வைக்கிறதுல என்ன சார் தப்புன்னு கேட்கிறேன்.
ம்
நடுவர் அவர்களே, நான் ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி நிறைவு செய்கிற நேரத்தினுடைய அருமை கருதி முதல் சொன்ன வார்த்தை நல்லா இருக்கு, சொர்க்கம் என்பது அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்திருக்காங்க.
ம்
அது சொந்த பந்தத்திலா சொத்து சுகத்திலான்னு கேட்டிருக்காங்க. ஒரு மாணவன் போய் நேரா ஒரு சாமியார் கிட்ட, ஐயா சொர்க்கம்னா என்னன்னு கேட்டான். உடனே அவர் சொன்னாரு, ஒரு விளக்கை கொண்டு வாடானார். அவனும் விளக்கு எட்டுன்னு வந்தான். விளக்கை எரிய விடானார். அவனும் எரிய வச்சான். இப்ப ஊதி அணைச்சிட்றானார். அவனும் ஊதி அணைச்சிட்டான். நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சது போடான்னார். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க சொர்க்கம்னா என்னன்னு கேட்டா விளக்கு கொடுன்னு சொன்னீங்க, வைக்க சொன்னீங்க, எரிய வைக்க சொன்னீங்க, அணைச்சிட்ட பிறகு சொர்க்கம் இதான் பதில் போடான்றீங்களேன்னா. உடனே சாமியார் சொன்னாரு, தம்பி இந்த விளக்கை ஏற்றுகிற போது ஒளி எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது, விளக்கை அணைக்கிற போது ஒளி எங்க போச்சுன்னு தெரியாது. ஆனால் இருக்கிற வரை நம்ம அனைவருக்கும் வெளிச்சம் கொடுத்ததில்ல. அதே மாதிரி தான்டா வாழ்க்கை. நீ எப்போ பொறப்பன்னு தெரியாது, எப்போ இறப்பன்னு தெரியாது. ஆனால் உன் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் சுத்தி இருக்கிற நாலு பேருக்கு நல்லது செய், அதுல தான்டா சொர்க்கம் இருக்குதுன்னு சொன்னா, நீங்க சம்பாதித்த பணத்தை அமெரிக்காவுக்கு கொண்டு போனா அதை டாலரா மாத்தணும், ஜப்பானுக்கு கொண்டு போய் செலவு பண்ணனா என்ன மாத்தணும், குவைத்துக்கு கொண்டு போனோம்னா தினாரா மாத்தணும். சம்பாதித்த பணத்தை சொர்க்கத்துக்கு கொண்டு போனோம்னா அதை புண்ணியமா மாத்தணும். உங்களுக்கு புண்ணியம்னு வரணும்னா கூட கையில பணம் இருந்தாதான் சார் புண்ணியம் கிடைக்கும்ன்றதுனால நீங்களும் நல்ல மனிதர்னு எனக்கு தெரியும், நல்ல நடுவர்னு தெரியும், அனுபவசாலின்னு தெரியும். அதனால சொந்த பந்தத்தை விட அவங்களால பாதிக்கப்பட்ட அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கிறதுனால சொத்து சுகமே சொத்து சுகமே, அதுதான் மனிதன் வாழ்வதற்கு நிரந்தரமான ஆயுதம் என்பது சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக.